Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் முப்பது எட்டு. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஒருவேளை இந்த நாட்களிலே நீங்கள் எவற்றையெல்லாம் இழந்து நிற்கிறீர்களோ அவை எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தர வல்லவராய் இருக்கின்றார். அவர் மீது முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜீவித்து அவருக்கென்று சாட்சியாக வாழும் பொழுது அவர் சகலத்தையும் நமக்கு திருப்பி தர வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை சமாதான குறைவாக காணப்படலாம், அல்லது பொருட்களின் இழப்பாக இருக்கலாம், பணம் இழந்து காணப்படலாம், இன்னும் சரீர சுகம் பலன் இழந்து காணப்படலாம். உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் எவற்றையெல்லாம் நீங்கள் இழந்து நிற்கிறீர்களோ, கண்ணீரோடு காணப்படுகிறீர்களோ, அவை எல்லாவற்றையும் திருப்பித்தர கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். அவர் மீது முழு நம்பிக்கையாய் இருங்கள். கர்த்தாவே, நான் இழந்ததை திருப்பி தாரும், உமது நாம மகிமைக்காக நான் தொடர்ந்து ஜீவிப்பேன் என்று ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நாம் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி தருவார். அந்த நிச்சயத்தோடு கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து இழந்தவற்றை திரும்ப பெற்று ஆசீர்வாதமாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று இன்று எங்களை நீர் உற்சாகப்படுத்தி இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இன்றும் கூட கர்த்தாவே, பல்வேறு சூழ்நிலைகளிலே பல காரியங்களை இழந்து தவிக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் உமது தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கின்றோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் இழந்தவைகள் யாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியான ஸ்லாக்கியத்தை தருவீராக. உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மீண்டும் உமக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம்முடைய அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் இழந்த யாவற்றையும் திருப்பி தந்து இரட்டிப்பான நன்மையினாலே நிறைத்து ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீரே ஆசீர்வதித்து கருவிகளாக எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.